அம்மா வந்து ஒரு வாரம் கழிச்சு சென்னை போயிட்டு இப்போ தான் வந்திருக்காங்க. ஸோ உடனே கிளம்பிட்டேன். மார்னிங் செவன் ஓ கிளாக் குளிருது. ஸோ எல்லாம் கிளம்பியாச்சு. ஸோ எங்கள் அம்மாவுக்கு வந்து சர்ப்ரைஸாக ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ இது என்னன்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அன்பாக்ஸ் பண்ணலாம். அப்புறம் அம்மாவுக்கு இன்னொன்றும் இருக்குது, அது என்னன்னு அம்மாட்ட கொடுக்கும்போது பார்க்கலாம். சரி வாங்க போகலாம், டைம் ஆச்சு. கருசாமா
என்னது
இந்த எப்படி
கருவாடா?
ம் என்னதுன்னு தெரியுமா?
தெரியலையே. பெரிய பக்ஸ வீடு என்னன்னு தெரியுமாண்ணா?
அப்புறமா ஓப்பன் பண்ணுவோம்.
சரி
சென்னைக்கு போயிட்டு வந்தாச்சாமா?
போயிட்டு இருந்த சாமி, சென்னைக்கு போயிட்டு காக்கா தான்.
ம் எப்போ வந்த? எத்தனை மணிக்கு?
எத்தனை மணி இருக்கும்? ஆறரை மணிக்கு வந்தோம்.
சரி சரிம்மா.
நீ கொடுத்துட்டு போனே மீன் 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 பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லதா இருக்க மாட்டேங்குது.
நல்லா இருக்கா?
ஆ பாரு.
சென்னையில் நாலு நாள் ஏம்மா?
ஆமாம் சாமி, நாலு நாள் சென்னைக்கு போயிட்டு வந்தேன்.
ம்
நாலு நாள் போனேன். எங்கள் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போனேன் நான். போயிட்டு நாலு நாள் இருந்துட்டு சரி இன்றைக்கி வேலைக்கு போகணுமேட்டு ஒடியாந்தாச்சு. நாலு நாள் லீவ் கொடுத்தே பெருசு ஆஃபீஸில். ரெண்டு நாள் தான் மெயினு. சரி நாலு நாள் கொடுத்தாங்க, போயிட்டு வந்தாச்சு. மறுநாள் சமைச்சிட்டு இப்போ வந்து வேலைக்கு போனேன். தீப்னஸ் கருவாடு கொண்டு லாட்டு சூப்பராக இருக்கும் கண்ணு. இது இறாலு, இது போய் இறால் தான் சொல்லுவான்.
ம் ஆமாம், எறா தான்.
இறாலு வறுத்தோம்னா நல்லா இருக்கு, எனக்கு பிடிக்கும்.
செய்ய தெரியுமா அது?
ஆ வறுக்கிறதா, வெங்காயம் மேலே போட்டு வறுக்கிறது தான்.
ஓகே.
இது எப்போ மாதிரி நெத்திலி.
இது வந்து நெத்திலிலேயே பெரிய நெத்திலி.
ஆ பெருசாக இருக்குது நல்லா, நல்லா பெரிய நெத்திலியே இருக்கு பாருங்களேன்.
இதுக்கு ஓப்பன் பண்ணு.
நல்லா பெரிய பெரிய கருவாடு. ஆய்
நல்லா பெருசாக இருக்கு.
அப்படியே கடிச்சு சாப்பிடலாம். பச்சை சாப்பிடக்கூடாது, குழம்பு வச்சு தான் சாப்பிடணும். இல்லை பொரிச்சு சாப்பிடலாம். நாங்கள் பொரிக்க மாட்டேன், குழம்பு வைப்பேன். குழம்பு வச்சா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் நெத்திலி கருவாடு குழம்பு. அடுத்து இன்னொன்று இருக்குது கண்ணே, அது நெத்திலியா?
அதுவும் நெத்திலி தான்.
ஓ எத்தனை இருக்குது, நிறைய கொண்டு இருக்கிற.
ம்
ஆ இது நார்மலான நெத்திலி. இது வந்து எங்கள் ஊரில் இது கிடைக்கும். அதுவுமே ஊற்று வச்சுருப்பாங்க. மெயினாக இந்த மாதிரி எங்கள் ஊரில் இருக்கும். இது நெத்திலி கருவாடு.
ம்
இதெல்லாம் வாங்கி வச்சிட்டோம்னா கருவாடெல்லாம் கெட்டே போகுது. ஏன்னா நல்லா காஞ்ச கருவாடு. அதான் நம்ம எத்தனை ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு கூட நம்ம வச்சு செய்யலாம் கருவாடு.
ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோமா. ஃப்ரிட்ஜில் வச்சா எறும்பு ஏறாது.
ஆ ஆமாம்மா, அதுவே நியாயம்தான். நமக்கு பெறாது
ஆஹா, இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் தான் இருக்கு.
ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தீங்களா?
ஆமாம், வாங்கியே அப்படியே ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலேயே இருக்கும்.
சரி சரி. இது என்ன சாமி?
இது வாழை மீன் மாதிரி இருக்கு. இது எப்படி செய்யறதுன்னு தெரியலையே.
இது எப்படி குழம்பு வச்சு?
வீடியோ பார்க்குற உங்களுக்கு இது எப்படி செய்யணும்னு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க, பார்த்து செஞ்சிடலாம்.
ஆமாம், பாலை மீனுக்கு வயிறு மீனுக்கு கல்யாணம் பஞ்சா மீன்னா அந்த பாட்டு தெரியாது, சாரி.
இந்த இந்த மீன் குழம்பு மட்டும் எப்படின்னு சொல்லுங்க, நான் வைக்கிறேன். ஏன்னா இந்த மீன் குழம்புலாம் வச்சதில்லை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு தான் நான் வைக்க போகிறேன். ஏன்னா வரும்போது தீபனேஷ் மீன் எடுத்தோமா, உனக்கு கொஞ்சம் தரேன்னு மீன் குழம்பு தான். இப்போ மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். இதுக்கு இந்த கருவாடு குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லுங்க, நான் அதே மாதிரி பார்த்து வைக்கிறேன்.
ஓகே.
என்ன மீன் சொல்லுங்க. இது வாழை மீனாக தான் இருக்கும் ஏற்கனவே.
அதான் என்ன மீன் தெரில, தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், பண்ணுங்க.
ம்
இது ஒரு நாளைக்கு குழம்பு வச்சிட்றேன், இந்த வாரத்தில் ஒரு நாளைக்கு.
ம் ஸோ அம்மா இன்னைக்கு தான் வந்ததுனால இன்னைக்கு வந்துட்டு மீன் குழம்பு. நேற்று சண்டே எடுத்தோம். ஸோ இவ்வளோ மீன் நாங்கள் சாப்பிட முடியாது, அதனால் ஐஸ் ஆக்கி இன்னைக்கு நாங்கள் சண்டே செய்கிறோம்.
ஆமாம், எனக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும். அதான் சரின்ட்டு நிறைய எடுத்துகிட்டு எனக்கு கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தான். சரி, இப்போ க இப்போ வச்சோம்னா ஆயிரம் ரெண்டு நேரத்துக்கு ஆயிரம் பார்த்தா மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன்.
எப்படி செய்யணும் தெளிவாக சிம்பிளாக எனக்கு சொல்லணும். ஓகேவாம்மா?
சிம்பிளாக ஈஸியாக தான் மீன் குழம்பு, பெருசாகவே இல்லை.
ஓகே.
சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோவோ ஒரு ரெண்டு.
இல்லை செய்யும் போது அப்படியே சொல்லிக்கலாம்.
சரி ஓகே. ஆ சரி, செய்யும் போதே உங்களுக்கு சொல்கிறேன் எப்படின்னு
ம் தெளிவாக புரியிற மாதிரி இன்னைக்கு இந்த வீடியோவில் மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு சொல்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள்.
பாருங்கள்.
இந்த லைக் பட்டனை மட்டும் அழுத்திக்கோங்க, காசா பணமா.
ஆமாம் ஆமாம், அதே மாதிரி பார்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அப்படிதான் ஆசில ஒருத்தர் ஒரு பொண்ணு, நிறையா பேர் நம்ம வீடியோ பார்த்தீங்களா இருந்தாங்க.
ம் ம்
ஒரு பொண்ணு அவங்க அவங்க வீட்டுக்கிட்ட இந்த அம்மா ரொம்ப பாசம், எல்லாத்தையும் நல்லா சூப்பராக பண்ணுவாங்க, நல்லா சமைப்பாங்க, அருமையான. ஏன் உண்மையாலும் நல்லா குழம்புவேன், நல்லா தான் வைப்பேன். நீங்கள் உங்கள் வீடியோ பற்றி இருக்கிறீங்க கற்றுக்கிட்டே என்ன பண்ணுறது நாங்கள்? அதுக்கு தான் நாங்கள் போடுறது, பார்த்து செய்யட்டும், அதுக்கு தான் நாங்கள் போடுறோங்கன்னு சிரிச்சுட்டே போடுறோம். சரிம்மா சரிம்மாங்கிறாரு.
ம் பார்த்து சமைச்சு நல்லா சமைச்சு எல்லாரும் சந்தோஷமா இருந்தா சந்தோஷம் தானே.
ஆ ஆ என்னதான் எங்க நமக்கு சந்தோஷம் தானே, அதுக்கு தான் நம்ம போடுறது.
ம்
அது சிம்பிளாக டக்குன்னு போடுறது நான் செய்கிற மாதிரியே.
ஆமாம்.
நிறைய பேர் பரவாயில்ல நல்லா செய்கிறீங்க, செய்யுங்க செய்யுங்க, நிறையா வாழ்த்துனாங்க, சந்தோஷம்.
இப்போ வீடியோ பார்த்துட்டு செஞ்சுட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு கமெண்ட்ல போட்டால் அதை படிக்கும் போது எங்களுக்கு தான் சந்தோஷம்.
ஆமாம்,
ம் நீங்கள் சந்தோஷமா வரீங்களா இல்லையோ, அதனால எங்களுக்கும் சந்தோஷம் அதிகம்.
எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ம் ஸோ அதனால ட்ரை பண்ணி பாருங்க. நாங்கள் வந்து பெரிய பெரிய ரெசிபிலாம் போட மாட்டோம், சின்ன ரெசிபி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அழகாக செஞ்சு காமிச்சிருவோம்.
கண்ணு அங்கே புவனேஸ்வருக்கு எதிர்ப்பில் ஒரு பொண்ணு செம்மையாக பேசுதே.
ம் ம்
ஆ புவனேஸ்வரி பழக்கம் மாதிரி சொல்லுது. ஒரு பாப்பா ஒரு அஞ்சு வயசுக்கு ஃபஸ்ட்டு எங்கே போகிறாளாமா, ஒன்றாவது போராடுது.
ம் ஒன்றாவது. ஆ ம்
பேசுகிறாங்களா அங்கேருந்து நேராக இப்படி பார்த்து பேசுகிறாங்களா. இன்னைக்கு என்ன சமையல் உங்கள் வீட்டுலன்னு கேட்டா, அவங்க வீட்டில் மீன் குழம்பு எனக்கு கொஞ்சம் கொண்டு வாங்க அப்படின்னு உடனே அவங்க அம்மா ஊற்றி இந்த பாப்பா கூட பையில வச்சு மீன் குழம்பு வச்சு கொடுத்து விட்டாங்கன்னு.
ம்
ஆ பாட்டி அழகாக பாட்டிங்கிறேன், பாட்டி சாப்பிட்டீங்க, எங்கள் அம்மா மீன் குழம்பு வச்சு கொடுத்தாங்க சாப்பிடுங்க. இருந்துன்னு சாப்பிட வரையும் பார்த்துட்டு எப்படி இருந்தேன் சூப்பராக இருந்தேன், thank you அப்படிங்கிறதுக்கண்ணே அழகாக பேசுகிறா.
ம்
நம்ம பாப்பா கம்பெனி கொடுக்க அவளுக்கு ஒரு அக்காங்க இருக்கிறா, நம்ம கோழி பாப்பாவுக்கு ஒரு அக்காங்க.
ம்
புளி ஊற வைக்கிறேன், அதான் சீக்கிரம் புளி ஊறினே நல்லா தண்ணி கொதிக்க வச்சு நான் புளி ஊற வைக்கிறேன்.
ஓகே.
அப்புறம் ஒரு பெரிய எலுமிச்சை பழம் சைஸு
ம் எலுமிச்சை பழம் எத்தா பெரிய சைஸாக இருக்கு உங்கள் ஊரில்?
பெருசுலாம் இருக்குது. சரி கொழுமிச்சம்பழம் சைஸு, கொழுமிச்சம்பழம் சைஸ் இது ஊற வச்சிருவோம்.
ஆ ஓகே.
நல்லா ஊற்று சுட தண்ணி. வெங்காயம் பாருங்க நல்லா வாங்கி வச்சபடி சருவாக போச்சு. அதான் கொஞ்சம் நல்லா புடச்சி சுத்தம் பண்ணி தான் உளிக்கிறோம்.
என்கிட்ட இருக்கிற வெங்காயம்லாம் செடி முளைக்க ஆரம்பிச்சிருச்சு.
அச்சோ
நாலு பெரிய வெங்காயம் செடியே முளைச்சிருச்சு.
சரி நெட்டு வையே.
ம்
வெங்காயம் அறுவடை பண்ணலாம். இது அப்போ நம்ம இருபத்தஞ்சு ரூபா சந்தையில் வளர்ந்துக்கணும். நாளைக்கெல்லாம் நூறுரூவாய்க்கு வாங்கிது. சின்ன வெங்காயம் பாருங்க, ஒரு சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம், ரெண்டு கட்டி பூண்டு, தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். அதான் தக்காளியை மூணு போட்டுக்கலாம். நல்லா இப்போ வணக்கிக்குவோம். நல்லா வணக்கி அரைக்கிறதா வேலை. நாங்கள் வைக்கிற மாதிரி ஒரு வாட்டி குழம்பு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். சிம்பிளாக செஞ்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி இது வச்சு பாருங்கள். வெங்காயம் பாருங்க நல்லா வணங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து மிளகாத்தூள் போட்டு அப்படி பெரட்டி விட்டு ஆற வச்சு அரைக்கிறது தான். கொஞ்சம் கொத்தமல்லி தூள் போட்டு வாசம் நல்லா இருக்குங்கண்ணே.
இப்பயே நல்லா வாசனமா இருக்கே.
இது கொத்தமல்லி தூள்.
கொத்தமல்லி.
ஆ கொத்தமல்லி தூள் பாருங்கள், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு.
ம்.
ஏ கலருக்கோசரம் வெறும் மிளகாத்தூள் இது. நீ குழம்பு கொஞ்சம் செவச்சவனுக்கு அதுக்கோசரம் இது.
எல்லாம் காஷ்மீரி மிளகாத்தூள் தான் போடுவாங்க, என்கிட்ட இல்லை, அதனால நார்மல் மிளகாத்தூள். ம்.
நான் நான் தான் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அரைச்சாலும் சொல்லு செய்வேன். இது வெறும் மிளகாத்தூள் நம்ம ஊரில் கடையில் வாங்கினது இருந்தது, அதை போட்டேன். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இது பாருங்க, நல்லா கோபுரம் மாட்டோம். பெரிய ஸ்பூன், பெரிய ஸ்பூனு தான் ஒரு ஸ்பூனு. ஏன்னா காரம் மீன் குழம்புலாம் கொஞ்சம் சுருக்குன்னு காரம் இருந்தால் திங்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கோசரம் தான் இந்த மாதிரி மீன் குழம்பு கறி குழம்புலாம் கொஞ்சம் காரம் வச்சு சாப்பிடுங்க, செமையாக இருக்கும். மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு. இவ்வளோ தான். இந்த சூட்டு வடசட்டிலேயே அப்படியே ஒரு பேரட்டு பேரட்டு விட்டுரும். அடுப்பு அமைச்சிடும். ஓகே, இதை ஆற வச்சிடும் அப்படியே.
இது வணக்கலாம் தேவையில்லாமா?
ஆ
இது இதுல அடுப்புல வச்சு வணக்க தேவையில்லையா?
தேவை சாமிக்கு அவ்வளோதான் சாமி. வடசட்டி சூட்டுக்கோசரம் இந்த இந்த கொத்தமல்லி தூளா பச்சை வாசம் அழுகிட்டுன்னு அப்படியே அவ்வளோதான்.
ஓகே.
இதில் ஆற வச்சு இப்போ தேங்காய் நோண்டி எல்லாம் இது பண்ணிக்கோ. ஆற வச்சிடும். இப்போ மசாலா ஆறதுக்குள்ள தேங்காய் மீன் அரைச்சிக்குவோம். அங்கே பாருங்கள், தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் வந்து சின்ன மூடியில் அரை மூடி தேங்காய் போட்டுக்கிறோம். இந்த தேங்காய் அரை மூடி போட்டுக்கிறோம். இதை போட்டு அரைச்சிக்கலாம்.
வெறும் தேங்காய் மட்டும் தானம்மா?
தேங்காய் மட்டும் போதுக்கண்ணே. கொத்தமல்லி தூள் எல்லாமே இருக்குது, மசாலாலாம். கொத்தமல்லி தூள் மிளகாத்தூள் அதே போதும். இதை அரைச்சி அது இது கூட வந்து அதையும் போட்டு அரைச்சிக்க. அதுக்குள்ளே இது அது ஆறதுக்குள்ளே இது நைஸாக அரைச்சிக்கிறேன். நல்லா மஞ்சிருச்சு. இப்போ இது கூட வெங்காயத்தை போட்டு அரைச்சிப்போம். இது வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் இதுதான் போட்டு அப்படியே அரைச்சி வேண்டியதுதான். இப்போ அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சு விட்டுக்குவோம். நான் நல்லெண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கிறேன். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். அதான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். வச்சுக்கிறேன். புளி உங்கள்கிட்ட காட்டிட்டு ஊற வச்சுல புளி கரைச்சிட்டுருக்கேன். ரெண்டு ஊற்றி தாளிச்சு விட்டுக்க வேண்டியதுதான். ஆ கடுகு மறுபுறம் ஒரு ஸ்பூன், பாருங்க ஒரு அரை ஸ்பூனு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு வெந்தயம் போட்டால் நல்லாயிருக்கும். அதான் வெந்தயம் போட்டு செய்யுங்க. புளி குழம்புக்கெல்லாம் வெந்தயம் போடணும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோம். வெங்காயம் பாருங்க, சின்ன வெங்காயம் இதுக்கு ஒரு நூறு கிராம் போட்டுக்கிறோம். ரொம்ப சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் போட்டுருந்தா குழம்பு இனிச்ச மாதிரி டேஸ்ட் கொடுக்காது, சலசலன்னு இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் கிடச்சி மீன் குழம்பு சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, பிரமாதமாக இருக்கும். வெங்காயம் இப்போ நல்லா வணங்கிருச்சு, கண்ணாடி பதமாட்டம் வந்துருச்சு. இப்போ இதை ஊற்றிக்கணும்.
வச்ச புளி சேர்த்திக்குவோம். புளி வந்து உங்கள் டேஸ்ட்டு தகுந்த மாதிரி வச்சுக்காங்க. புளி கம்மியாக சாப்பிட்றீங்க கம்மியாக சேர்த்திக்காங்க, கணக்காக சாப்பிட்றீங்க கணக்காக, எச்சா வேணும்னா எச்சா வச்சுக்காங்க. புளியெல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஊற்றிக்காங்க. மீன் குழம்பு புளி கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும்.
இது கொதிச்சு மீன் போட்டால் குழம்பு தயாராமா?
மீன் குழம்பு தயார் சாமி. உப்பு போட்டுக்குவோம். புளியெல்லாம் கணக்காக பார்த்துட்டு புளி பத்தலைன்னா இந்த தண்ணி கரைச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உப்பு கொதிச்சா மீன் போட்டால் மீன் குழம்பு ரெடி. அவ்வளோதான், சிம்பிள். உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு காரம்லாம் கணக்காக பார்த்து மூடி வச்சு கொதிக்க விட்டு மீன் போட்டோம்னா குழம்பு ரெடி. நல்லா இருக்கு, சூப்பர். மீன் போடாத மீன் குழம்பாடு இருக்குது. கொதிக்கிட்டு மீன் போடும்போது பார்க்கலாம்.
சரி, கொதிக்கும் போது பார்க்கலாம்.
ஆ கொதிக்கிட்டு கொதிக்கிட்டு நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொ நல்லா கொதிச்சு இந்த மாதிரி கெட்டியாக பதம் வந்துருச்சு. இப்போ மீன் போட்டுக்கோ.
இப்பயே வாசனை மீன் குழம்பு மாதிரி தான் இருக்கு.
மீன் குழம்பு மாதிரி தான் வைக்கிறோம். அப்புறம் மீன் குழம்பு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா தலையும் வாழும் தான் நாங்கள் போடுறோம்.
மீன் ஃப்ரெஷ் மீன். ம்
உடம்பு இது வந்து லோகி மீன். எங்கள் ஊரில் வந்து இது லோகி மீன். நாங்கள் லோகி மீன் தான் வாங்கியிருக்கிறோம்.
நாங்கள் கடல் மீன்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், எங்களுக்கு அது பிடிக்காது.
ஆமாம்,
ம்
எங்களுக்கு கடல் மீன்லாம் நாங்கள் வாங்குறது இல்லை. நாங்கள் வந்து எங்கள் ஊரில் குளத்துல மீன் வளர்த்துவாங்க. நாங்கள் குளத்து மீன் தான் யூஸ் பண்ணுறது. எங்கள் ஊர் குளத்தாவுக்கு மெயின் இதுதான். இது வந்து ஒரு அஞ்சே நிமிஷம் கொதிக்கிட்டோம், அவ்வளோதாங்க. மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே மீன் அடுப்பு அமுச்சிடும். இல்லை மீன் குழ குழம்பு போயிடும். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. அஞ்சு நிமிஷம் கழிச்சு அடுப்பு அமிச்சா மீன் குழம்பு ரெடி. சரி, நான் குளிச்சுட்டு வேலைக்கு கிளம்புறோம்.
இது என்ன அது என்னதுன்னு கேட்டிருப்பீங்க.
நம்ம போய் தண்ணி தரட்டுமா?
இது வந்து ஒரு கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா அம்மாவுக்கு லேட் ஆயிடுச்சு, நான் என்னதுன்னு சொல்லிட்டேன். <laughs> ஓகேங்களா? இது வந்து முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி. அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம்.
மீன் பாருங்க, சூப்பராக வந்துச்சு. அவ்வளோதாங்க. அப்படியே அடுப்பு அமுச்சிடா அப்படியே சூட்லேயே குழம்படி வாசம் தூக்கும், ஆளை தூக்கும்.
ஆஹா,
மீன் பாருங்க வெந்துருச்சு. இவ்வளோதான். வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் சுவையான மீன் குழம்பு தான், லோகு மீன் குழம்பு. இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. நம்ம ஊர்லேருந்து வந்தது எல்லாம் குழம்பு வச்சது எல்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்ன பண்ணுங்க, அம்மா கையில ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்க. Tata bye, see you.
See you.
இளநீ பாருங்களேன், எங்கள் ஊரில் மூணு இளநீ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம்.
பரவாயில்லையே, மூணு இளநீ ஐம்பது ரூபாய்க்கு
ஆ ஒரு இளநீ இருபது ரூபா சொன்னாங்க. நீங்கள் சொல்லி ஏமா குறைச்சி கேட்குறீங்கன்னு. மூணு இளநீ ஒரு ஒரு இளநீ இருபது ரூபா சொன்னாங்க. நாங்கள் மூணு இளநீ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம்.
பரவாயில்ல. ம் சின்ன இளநீ தான்.
காட்டுக்காரங்க கொண்டு வரந்தாங்க, அதுதான் அவங்ககிட்ட மூணு இளநீ கேட்டாங்க, ஐம்பது ரூபாய்க்கு தந்தாங்க.
ம்
உங்கள் ஊரில் எவ்வளோ வேலை சொல்லி தெரியுங்க? சென்னையில் ஒரு இளநீ ஐம்பது ரூபாய்க்குன்னு.
ம் இங்கேயே நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாயா?
ம்
அச்சோ, அப்படின்னு பரவாயில்லையா இருக்குதே.
பரவாயில்ல பரவாயில்ல. ம்.
இது வந்து எங்களுக்கு இல்லை, அதையும் சொல்லிடுறேன். எங்கள் பெரிய வீட்டு பையனுக்கு அம்மா போட்டிருக்குது மாதிரி, அதனால சரி பையனை பார்க்க போகணும். பெரிய ஆளுதான், அவனுக்கு ரெண்டு குழந்தை இருக்குது. ஏன்னா எங்களுக்கு எப்பயுமே எங்கள் குழந்தை தான், எனக்கெல்லாம் எங்கள் பசங்கெல்லாம். அதான் சரி போய் பார்க்க போகலான்னு இளநீ பழம் இதெல்லாம் வாங்கிட்டுருக்கேன். சாயங்காலம் இன்னைக்கு தான் பையனுக்கு தண்ணி ஊற்றுவாங்க எங்கள் பிரபாவுக்கு. தண்ணி ஊற்றுறதுல எங்கள் மாமச்சனை வீட்டு போகணும். அதனால நான் சாயங்காலமாக போய் பார்க்கலான்ட்டு இளநீ பழமெல்லாம் வாங்கி வச்சுருவேன். சாயங்காலம் கொடுத்துட்டு பார்த்துட்டு வருவேன்.